வணக்கம். நம்பிக்கை என்பது கொச்சைப்படுத்தப்படுகின்றது. கண்ணில் கண்ப காண்பதை மட்டும்தான் நான் நம்புவேன், மற்றவற்றையெல்லாம் நான் நம்ப வேண்டியதில்லை என்கின்ற நிலைக்கு சமுதாயம் சென்று கொண்டிருக்கிறது. கண்ணில் காண்பவை மட்டும்தான் நம்புவேன் என்கின்ற நிலைக்கு நம்முடைய சமுதாயம் சென்றால் நம்பிக்கையினுடைய உச்சத்திற்கு நாம் சென்று விடுவோம். இப்போ வைஃபை இருக்குது, ஹாட்ஸ்பாட், டேட்டா, இதெல்லாம் கண்ணில் காட்ட முடியுமா? ஏதோ ஒரு கருவி மூலமாக காற்றில் பரவி அது நம்முடைய அலைபேசிக்கோ அல்லது மடிக்கணினிக்கோ சென்று ஒரு தொடர்பு ஏற்பட்டு அதன் மூலமாக ஒரு டேட்டாஸ் நம்ம வந்து பரிமாறிக்கிறோம். அப்போது இதை வைஃபையை கண்ணில் காட்டுங்க, ஹாட்ஸ்பாட் கண்ணில் காட்டுங்க என்று சொன்னால் அது எந்த அளவிற்கு மூடத்தனமோ அதுபோல்தான் நம்முடைய நம்பிக்கையை கொச்சைப்படுத்துவது. எனவே நம்பிக்கையை என்பது அவரவர்களுடைய மன அமைப்பை பொறுத்தது, மனநிலையை பொறுத்தது, அது அவர்களுக்கானது. எனவே அந்த நம்பிக்கைக்கு நாம் மரியாதை அளிக்க வேண்டும். அந்த நம்பிக்கையை நாம் அங்கீகரிக்காவிட்டாலும் அசிங்கப்படுத்துவது அவசியமில்லாத வேலை. எனவே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான மனநிலையிலும் நம்பிக்கையிலும் வாழ்கின்றார்கள். நம்மால் முடிந்தால் அவருடைய நம்பிக்கை சரியென்று நமக்கு தோன்றினால் நாம் அவருக்கு உதவலாம், இல்லாவிட்டால் நாம் விலகலாம். இந்த நிலையை தாண்டி அவருடைய நம்பிக்கை தவறு, அவருடைய நம்பிக்கை சரி என்று நாம் விமர்சனம் செய்து கொண்டிருப்பதால் அது அடுத்த நிலைக்கு வரப்போவதில்லை. எனவே நம்பிக்கை என்பது மன அமைப்பை பொறுத்தது, அது தனிப்பட்டது. எனவே நாம் அதில் தலையிடுவது சரியாக இருக்காது. நன்றி.